பூலோகத்துக்கு சிவபெருமான் வர்றதுக்கு முன்னால தேவி பார்வதிய பூலோகத்துக்கு அனுப்பி வச்சு அங்க தேவியை வச்சு இந்த உலகத்துக்கு ஒரு முக்கியமான தத்துவத்தை எடுத்து சொல்லணும் அப்படின்னு சிவபெருமான் முயற்சி பண்றாரு. அதனால அந்த திருவிளையாடலை தொடங்கும் போது அந்த திருவிளையாட்டுல தனக்கு எதுவுமே தெரியாம பார்வதி தேவி சிக்கிக்கிறாங்க. சிவபெருமானுடைய கண்ணை பொத்தக்கூடிய அந்த திருவிளையாடல் நடக்குது. அப்படி சிவபெருமானுடைய ரெண்டு கண்களும் சூரியனும் சந்திரனும் அப்படி அந்த தேவியுடைய கரங்களால பொத்தப்பட்டதுக்கு அப்புறமா இந்த உலகமே இருட்டுல மூழ்கி போச்சே அப்படின்னு உலக உயிர்களுக்கெல்லாம் மறுபடியும் வெளிச்சம் கொடுக்கறதுக்காக தன்னுடைய நெத்தி கண்ணை சிவபெருமான் திறக்கிறாரு. அதனால மறுபடியும் உலக உயிர்களெல்லாம் இயங்க ஆரம்பிச்சிருக்கு. பார்வதி தேவியை கூப்பிட்டு அவங்க செஞ்ச தெரியாமல் செஞ்ச அந்த ஒரு தப்புக்காக பூலோகத்துக்கு போய் நீ இன்னும் ஞானம் அடைய வேண்டியிருக்கு, அந்த ஞானத்தை நான் போதிக்கிறதுக்காக உனக்கு குருநாதராக இந்த பூமிக்கு வந்து சேருவேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் தேவி பார்வதியை பூலோகத்துக்கு அனுப்பிடுறாரு. தேவியும் ஒரு சிஷ்யையாக இருந்து சிவபெருமான் கிட்ட பாடம் படிச்சு ஞானோபதேசத்தை வாங்கிக்கிட்டு இந்த பூலோக மக்களுக்கும் அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்காக அகிலாண்டேஸ்வரி அன்னையாக இந்த பூலோகத்துக்கு வந்து சேர்றாங்க. வந்து சேரக்கூடிய இடமானது எந்த ஒரு காட்டுக்குள்ள, எந்த அந்த வெண்ணாவல் மரங்களெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய காட்டுக்குள்ள இந்த ஜம்பு மகரிஷி தவம் பண்ணி வந்தாரோ அதே இடத்துலயே தேவியும் வந்து இறங்குறாங்க.